அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் அப்படிங்கிற நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். நேற்று நம்ம ஆத்ம விரிவு அப்படிங்கிற 11வது அத்தியாயத்தில் வந்து விஷயத்தை பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம அதோட தொடர்ச்சியான ஆத்ம விரிவு அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த வந்து பார்ப்போம். இதில் சாமி ஒரு குரு சிஷ்யன் உறவை வந்து ஒரு உதாரணம் மூலியமாக நமக்கு சொல்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு சிஷ்யன் வந்து ஒரு குருநாதர் கூட வந்து ரொம்ப நாள் வந்து தங்கி இருந்து அங்கே இருக்கிற விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது ஒரு சிஷ்யன் வந்து அந்த சிஷ்யன் வந்து குருநாதருக்கு பாத சேவை செஞ்சுட்டு குருநாதருக்கு கூட இருந்த காலகட்டம் வந்து முடிய போகுது. அப்போ குருவுக்கு பாத சேவை செஞ்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பலான்ட்டு போகிறாரு. அப்போ அந்த குருநாதரை பார்த்து வணங்குறாரு. ஐயா, நான் போயிட்டு வரேங்கய்யா, எனக்கு நேரம் முடிஞ்சுச்சு, நான் கிளம்புறேங்கய்யா அப்படின்னு சொல்லி கிளம்பலான்னு சொல்லையில் அந்த குருநாதர் ஒரு புன் சிரிப்பு வந்து சிரிக்கிறார். அந்த குருநாதர், அன்பனே, நீ வந்து எல்லாத்தையுமே வந்து இன்னும் கற்றுக்கல, இந்த வித்தைகள் வில் வித்தை அந்த எல்லா வித்தையுமே கற்றுக்கிட்டாலும் இன்னும் எல்லா வித்தையும் வந்து நீ கற்றுக்கல, நீ வந்து இன்னும் சில காலகட்டம் என்கிட்ட வந்து நீ தங்கியிருக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குருநாதர் வந்து சிஷ்யங்கிட்ட சொன்னாராமா. உடனே இவர் சரிங்க ஐயா, நான் இன்னும் கொஞ்ச நாள் தங்குறேன் அப்படின்னு சொல்லி தங்குனாராமா. அங்கே தங்கியிருந்த காலகட்டம் வந்து அவருக்கு ஆத்ம பலம்ங்கிறது அதிகமாகி இருதயத்தில் வந்து ஒரு தெளிவு உண்டாகி கடவுளோட நினைவுகளில் வந்து அதிகமாக வாழ்ந்தாராமா. உலகம் பூராவும் எனக்குள்ளார இருக்கிற ஆத்மா தான் எல்லாத்துக்குள்ளாரே இருக்குது, உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குள்ளாரையும் வேற ஆத்மா கிடையாது, எனக்குள்ளார இருக்கிற எல்லா ஆத்மாவும் கடவுளுக்குள்ளார இருக்கிற எனக்குள்ளார இருக்கிற ஆத்மா தான் எல்லாத்துக்குள்ளார இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாராமா அவர். இந்த ஆத்மா அனுபவத்தை வந்து அவர் கிடைச்சதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையை வந்து அடைஞ்சாராமா. ரொம்ப ஆனந்தமாக இருந்தாராமா. அப்புறம் அந்த உடலுக்குள்ளார நான் அடங்கலை, நான் வந்து சரீரத்துக்குள்ளார நான் அடங்கலை, இந்த பரந்த உலகம் பூராவும் நான் தான் இருக்கிறேன், எல்லாத்துக்குள்ளாரையும் நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாராமா. அந்த ஆனந்தத்தை வந்து அவர் அனுபவிச்சாராமா. அப்போ அது புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து போய் சொன்னாராமா. எதுவுமே சொல்லியாமா அவர். அப்போ அவருக்கு வெளியில் போயிட்டு வரணும் அப்படிங்கிற நினைப்பு கூட இல்லாமல் இருந்தாராமா. அப்போ அந்த குருநாதரே கூப்பிட்டு சொன்னாராமா, நீ வந்து இருந்தது போதும், இப்போ தான் வந்து நீ கற்றுக்கிட்டவன் ஆகிற, நீ இப்போ போயிட்டு வெளியில் போயிட்டு வா, நீ வந்து இனிமேல் வந்து எங்கே இருந்தாலும் நீ வந்து ஒரு நல்ல நிலையில தான் இருப்ப அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாராமா. இதில் என்ன சாமி நமக்கு வலியுறுத்துறார் அப்படின்னா, நம்ம என்ன விஷயத்தை கற்றுக்கிட்டு என்னதான் செஞ்சுக்கிட்டாலும் நமக்குள்ளார இருக்கிற அந்த ஆத்மா தான் எல்லாத்துக்குள்ளாரும் இருக்குது அப்படிங்கிறத அந்த உணர்வு அளவாக நமக்கு எப்போ வருதோ அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு படிப்பினையில் வந்து புரிஞ்சுக்கிட்டதா, இந்த வாழ்க்கையோட படிப்பினையை வந்து புரிஞ்சுக்கிட்டதா இருக்குது அப்படிங்கிறத சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். எனக்குள்ளார இருக்கிறது ஒரு ஆத்மா, உங்களுக்குள்ளார இருக்கிறது ஒரு ஆத்மா, நான் வேற மற்றவன் வேற அப்படிங்கிறது எப்போ நினைக்கிறோமோ அப்போவே வந்து அந்த அஞ்ஞானம்ங்கிறது நம்ம வந்து சிக்கிறதா அதுக்கு பொருளாகுது. அப்போ அதை விடணும் அப்படின்னு தான் சாமி நமக்கு இந்த உதாரணத்து மூலியமாக சொல்கிறார். அப்புறம் இரண்டாவது ஒரு உதாரணம் நமக்கு சொல்கிறார். என்னன்னா, ஒரு சன்னியாசி கிட்ட ஒரு ராஜகுமாரன் வந்து வர்றாராமா. வந்துட்டு அந்த சன்னியாசியை வந்துட்டு வணக்கம் போடுறாராமா. அந்த ராஜா வந்து சன்னியாசியோட காலில் நமஸ்காரம் பண்ணிட்டு வணங்கி ஐயா அப்படின்னு சொல்லி வணங்கி உள்ளம் பொங்க எந்திரிச்சு நிற்கிறாராமா. அப்போது அந்த சன்னியாசி கேட்குறாராமா, ராஜா ஏன் எனக்கு இவ்வளவு மரியாதை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. ராஜா சொன்னாராமா, சன்னியாசியே, ஒரு காலத்தில் வந்து நீங்களும் ஒரு ராஜாவாக இருந்தீங்க, ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு இந்த தியாகியாக நீங்கள் இருக்கிறீங்க. எனக்கு அந்த உண்மையான துறவு நிலையை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் தான் வந்து எனக்கு அதனால் நீங்கள் எனக்கு தெய்வமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சன்னியாசியை பார்த்து அந்த ராஜா சொன்னாராமா. அதுக்கு சன்னியாசி வந்து அந்த ராஜாவுக்கு பதில் கொடுக்குறாராமா, இப்போ நீங்கள் வந்து அந்த மகத்தான அரண்மனையையும் மாளிகையையும் இருக்கிற வந்து நீங்கள் மாளிகையிலேயோ அரண்மனையிலையும் நீங்கள் இருக்கிறீங்க. அங்கே தினமும் தூசையையும் குப்பையையும் கூட்டி என்ன செய்வாங்க அப்படிம்பாங்க கேட்குறாங்க. அந்த குப்பை எல்லாத்தையுமே கூட்டி ஒரு ஓரமாக போடுறதா சொல்கிறாங்க. அப்போ அந்த குப்பையையும் தூசியையும் வந்து தியாகம் பண்ணிட்டதா வந்து அர்த்தமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சன்னியாசிங்கிறது இப்போ இந்த வீட்டு குப்பை தூசி எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளார இருந்தது. நான் இது எப்போ இந்த குப்பை எல்லாத்தையும் வந்து தூசி போடுறேனோ அந்த மாதிரி எனக்குள்ளார இருக்கிற வேண்டாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் தூக்கி வெளியில் போட்டேன். இதனால் வந்து நான் வந்து ஒரு துறவி ஆகிட்டேன், நான் வந்து ஆகிட்டேன்னு நான் சொல்ல முடியாது. எனக்கு தேவையில்லாத எல்லாத்தையுமே நான் தூக்கி வெளியில தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்புறம் ரெண்டாவது, எப்படி நான் தேவையில்லாததெல்லாம் வெளியில் போட்டு அந்த அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டேனோ அப்போ அப்படித்தான் எனக்கு வந்து உண்மையான அந்த தியாகம்ங்கிற மனப்பான்மை எனக்கு நான் எதுவும் தியாகமெல்லாம் செய்யலை, அப்படி எல்லாத்தையும் நான் அழுக்கையும் வெளியில் போடுறங்காட்டிக்கு நான் வந்து ஆனந்தமாக இருக்கிறேன். நான் ஜோதி தேவதைக்கெல்லாம் தேவராக நான் இருக்கிறேன், ஈசனுக்கெல்லாம் ஈசனாக நான் இருக்கிறேன், பிரபுக்கெல்லாம் பிரபுவாக நான் இருக்கிறேன். எனக்குள்ளார அப்போ நித்திய சுகம்ங்கிறது என்றைக்குமே அழியாத சுகம்ங்கிறது எனக்குள்ளார தான் இருக்குதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எந்த உலகத்து விஷயங்கள் எதையுமே வந்து உண்மையான சுகங்கிறது கிடையாது. உண்மையான சுகம்ங்கிறது எனக்குள்ளார தான் இருக்குது. கண்ணில் பார்த்தறிவது, காதில் கேட்டறிவது, மூக்கில் நுகர்ந்தறிவது, வாயில நக்கி அறிவது, தோளால் தொட்டறிவது, இந்த அஞ்சுலையுமே வந்து இந்திரியங்கள் பின்னாடி போகிறது வந்து உண்மையான சுகம் கிடையாது. இது வெளியில போனோம்னா கடைசியில வந்து அந்த ஜீவனுங்கிறது வெளியில தான் போகுது அப்படின்னு சொல்லி சாமி சொல்றார். இந்த வெளியில போறங்காட்டிக்கு துக்கம் தான் நமக்குள்ளார ஏற்படுது. உள்ளுக்குள்ளார இருந்த ஆனந்தம்ங்கிறது நமக்குள்ளார என்றைக்குமே இருக்குது. அது எப்பவுமே சூரியன் மாதிரி வந்து பிரகாசிச்சிட்டு இருக்குது. அது என்றைக்குமே வற்றாத ஒரு ஆனந்தமாக இருக்குது அப்படிங்கிறத சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். உள்ளுக்குள்ளார இருக்க அந்த ஆனந்தமும் சுகமும் அப்பேற்பட்ட ஒரு நிலையானதாக இருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம வந்து வெளியில புலன்கள் இருக்கிற இன்பத்தில் நம்ம போய் வந்து சிக்கி நம்மளோட சுகங்கள் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் ஆத்ம விரிவு அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. நாளைக்கு நம்ம வந்து 12வது அத்தியாயத்தில் வந்து சகோதரத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொன்னதை நாளைக்கு நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம்.